எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன், குலையன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரில் இருந்து பேசுகிறேன். ஒவ்வொரு மனிதனும் வெற்றி பெறுவதற்கும் நிம்மதியாக இருப்பதற்கும் கடவுளுடைய பக் கடவுள் மேல் கொண்ட பக்தியா அல்லது ஓ தனிப்பட்ட ஒவ்வொரு மனிதனுடைய புக்தியா, அதாவது அறிவு நிலையா வெற்றிக்கு காரணம் என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். அது எவ்வாறு என்றால், ஒவ்வொரு மனிதனும் கடவுள் மேல் கொண்ட அன்பினால் இயற்கை என்று ஒன்று இருக்கிறது. ஆகையால் அதை கடவுள் என்று கூறிக்கொண்டு கடவுள் மேல் கொண்ட அன்பினால் கடவுள்தான் எல்லா செயல்களும் செய்கிறான் என்று நினைத்து கொண்டு தன் அறிவை தவறவிட்டு கல்வி கற்காமல் சிந்தித்து செயல்படாமல் இருந்து கொண்டு கடவுள் மேல் பழியை போட்டுவிட்டு தான் தப்பித்து கொள்ளத்தான் எல்லா மனிதர்களும் விரும்புகிறோம். அது அவ்வாறு செய்தால் எந்த மனிதனும் வெற்றி பெற முடியாது. கடவுள் துணைதான் இருப்பார், நாம் தான் வினை செய்ய வேண்டும். ஆகையால் கடவுளை கும்பிட்டுவிட்டு நாம் தான் செயல் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் எந்த செயலும் வெற்றி பெறும். ஒவ்வொரு மனிதனையும் கடவுள்தான் படைக்கிறார். அதாவது இயற்கையிலேயே ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு தாய் வயிற்றிலிருந்து கடவுளால் உருவாக்கப்படுகிறார். அவ்வாறு உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்து மறைகிறார்கள். ஆனால் எல்லா மனிதர்களும் எல்லா விலங்குகளை விட சிறந்தவனாக சுய சிந்தனையுடன் பகுத்தறிவு கொண்டு செயல்பட்டு வாழ்க்கையை நல்ல முறையாக வாழ்ந்து மறைகிறோம். மனிதனுக்கு மட்டும்தான் சிந்தித்து செயல்படும் அறிவும் ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளது. அவ்வாறு மனிதன் சிந்தித்து செயல்படும்போது தன்னையும் காற்று தன் குடும்பத்தையும் காற்று எல்லா விலங்கு விலங்கினங்களுக்கும் அவன்தான் தலைவனாக இருந்து செயல்பட வேண்டியிருக்கிறது. ஆகையால் மனிதனுக்கு கல்வி மிகவும் அவசியம். ஆகையால் கல்வி கற்றால்தான் ஒவ்வொரு மனிதனும் சிறந்து விளங்க முடியும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். கல்வி கற்றுக்கொண்டு தன் அறிவை வளர்த்து கொண்டு அனுபவ அறிவையும் ஏட்டு அறிவையும் தன் பெற்ற மற்றவர்கள் சொல்கின்ற கேள்வி அறிவையும் கொண்டு வாழ்க்கையை நல்ல முறையில் அமைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம எல்லா மனிதனுடைய வாழ்க்கையும் சிறக்கும். ஆனால் சில பேர் கடவுள் மேலே பழியை போட்டுவிட்டு செயல் செய்யாமல் இருந்து விடுகிறார்கள். ஆகையால் கடவுள் துணைதான் இருப்பார், நாம் தான் வினை செய்ய வேண்டும். கடவுளை பக்தியை கொண்டு கடவுளை செயல் செய்ய முடியாது. கடவுளை வணங்கிவிட்டு புத்தியோடு நாம் தான் செயல் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் எந்த செயலை எடுத்தாலும் வெற்றி பெறும். பக்தி ஒரு பக்கம் இருந்தாலும் நாம் தான் சிந்தித்து நம் அறிவை கொண்டு செயல் செய்ய வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு ஒரு அறிவு உண்டு, அதாவது ஒரு கெப்பாசிட்டி உண்டு. ஒரு கால் லிட்டர், அரை லிட்டர், ஒரு லிட்டர் என்று சொல்வது போல் கால் லிட்டர் எவ்வளோ பிடிக்குமோ அதே போல் தான் அரை லிட்டர் எவ்வளோ பிடிக்குமோ அந்த அளவு தான் ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள ஒரு கெப்பாசிட்டி இருக்கிறது. ஞாபக சக்தியும் அவனுடைய திறனும் இருக்கிறது. அந்த அள அளவுக்குத்தான் அவனுடைய அறிவும் செயலும் இருக்கும். அந்த அறிவும் செயலும் எவ்வளவு இருக்கிறதோ அதை கொண்டு அந்த நிதானத்தோடு தன் அறிவுக்கு தகுந்த தன் உயரம் தனக்கு தெரியும் என்பது போல ஒவ்வொரு மனிதனுடைய அறிவுக்கும் தகுந்தாற் போல செயல் செய்து தன் தொழிலை நல்ல முறையில் பார்த்து கொண்டு அதற்கு தகுந்த வாழ்க்கையை அமைத்து கொண்டு மகிழ்ச்சியுடன் வாழ்வது தான் சிறந்த வாழ்க்கை. அது தெரியாமல் கடவுள் எல்லாம் செய்வார் என்று நினைத்து கொண்டு சும்மா இருந்துவிட்டால் சோம்பேறித்தனமாக இருந்து கொண்டு கடவுள் மேல் பழியை போடுவது தவறு. எந்த செயல் செய்தாலும் அதற்கு கடவுள் மேல் பழியை போட்டுவிட்டு நாம் தான் செயல் செய்ய வேண்டும். நம் அறிவை புத்தியை யோசனை பண்ணி அதற்கு தகுந்தாற் போல நம் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். எல்லா மனிதர்களுக்கும் தன் உடம்பும் தன் குடும்பமும் தொழிலும் தான் எல்லா மனிதர்களுக்கும் மூலாதாரம். இந்த உடம்பு இல்லையா இல்லாமல் எந்த மனிதனும் இந்த உலகத்தில் இருப்ப இருக்க முடியாது. ஆகையால் உடம்பை முதலில் நன்றாக வைத்துக்கொள்வதற்கு நாம் தான் நம் புத்தியோடு செயல் செய்ய வேண்டும். கடவுள் துணை இருப்பார், நாம் தான் வினை செய்ய வேண்டும். அள்ளி சாப்பிடுவது நாம் தான், சமையல் செய்வதும் நாம் தான், கல்வி கற்பதும் நாம் தான். இப்படி எல்லாமே நாம் தான் செய்ய வேண்டும். கடவுள் காட்டத்தான் செய்வார், அள்ளி ஊட்ட மாட்டார். அதே போல் எல்லோரும் தம் குடும்பத்தையும் பிள்ளைகளையும் உறவுகளையும் நன்றாக நாம் தான் வைத்து கொள்ள வேண்டும்.
கடவுள் காட்டத்தான் செய்வார், கொடுக்கத்தான் செய்வார். அதை நாம் தான் பேணி பராமரிக்க வேண்டும். தன்னையும் காத்து, தன் குடும்பத்தையும் காத்து, தன் தொழிலையும் நல்ல முறையில் வைத்து கொள்ள வேண்டும். தன் தொழில் எவ்வளோ என்ன தொழில் இருபத்தைந்து வயதுக்குள் என்ன தொழில் கிடைக்கிறதோ வாழ்க்கையில் அந்த தொழிலையே நல்ல முறையில் செய்து அதில் நல்ல நேர்மையும் வேர்வையுடனும் இருந்து எந்த தொழில் செய்தாலும் அதை நேர்மையும் வேர்வையுடனும் கடின உழைப்போடு செயல் செய்தால் எல்லா தொழில்களும் வெற்றி பெறும். அந்த தொழிலில் வருகின்ற வருமானத்தோடு நிம்மதியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். பேராசை பட்டுக்கொண்டு பெருநஷ்டம் ஆகிவிடக்கூடாது. ஏதும் அளவோடு இருந்தால் சிறுக கட்டி பெருக வாழ்க என்பார்கள். ஆகையால் எதையும் சிறுக கட்டி பெருக வாழ்கலாம். இந்த உலகத்தில் இருபது வருடம் கல்வி, இருபது வருடம் சம்பாத்தியம், இருபது வருடம் அனுபவிப்பு, இருபது வருடம் மகிழ்ச்சி, இப்படித்தான் கடவுள் படைத்திருக்கிறார். ஆனால் மனிதனோ என்னாலும் உழைப்பு உழைப்பு என்று பேராசைப்பட்டு பணமே குறி என்று அலைந்து கொண்டு நிம்மதி இல்லாமல், பணம் மட்டுமே வாழ்க்கையாகாது. ஆனால் பணம் இல்லை என்றாலும் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் எந்த தொழில் மனிதனுக்கு அவன் கல்வி கற்கின்ற காலத்தில் கல்வி கற்று முடித்து எந்த தொழிலை அவனுக்கு ஆண்டவன் அறிவிலே கொடுக்கின்றானோ அந்த தொழிலிலே கடைசி வரைக்கும் இருந்து அந்த தொழில் மூலம் வருகின்ற வருமானத்துக்குள் நிம்மதியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அவன் நிம்மதி அடைய முடியும். வருமானம் எவ்வளோக்கு எவ்வளவு அதிகமாக சம்பாதிக்க முடியுமோ சம்பாதிக்க வேண்டும். அந்த பணத்துக்குள் நிம்மதியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். பணத்தை நாம் காப்பாற்றினால் அது நம்மை காப்பாற்றும். மனம் மனத்தை மனம் போன போக்கில் ஆடம்பரமாக செலவழித்து விட்டு பிறகு பணம் இல்லை என்று வருந்தக்கூடாது. அதான் புத்தியோடு செயல் செய்ய வேண்டும். பக்தி பக்தி என்று வறுமைக்கும் துன்பத்துக்கும் நாம் தான் காரணம். ஆகையால் அவர்கள் நல்ல சட்டை போட்டுக்கோ, நல்ல உடம்பை வைத்துக்கோ, ஆபத்துக்கு நோய்க்கும் இடம் கொடுக்காமல் பார்த்துக்கோ என்பார்கள். அதே போல் மூணு வேளையும் சாப்பிட்டுக்கோ, நல்லா உடம்பை வைத்துக்கோ என்பார்கள். அதே போல் பவுடரை கொஞ்சம் பூசிக்கோ, பணத்தை கொஞ்சம் சேர்த்துக்கோ, அதில் நேர்மையும் வேர்வையும் பார்த்துக்கோ, பகலில் ஊர் பூரா சுற்றிக்கோ, இரவில் வீட்டில் வந்து சுற்றிக்கோ, குடும்பத்தையும் தொழிலையும் நன்றாக பார்த்துக்கோ. இப்படி ஒவ்வொரு நாளும் நல்லபடியாக கடமையை செய்து வந்தால் என்னாலும் ஒவ்வொரு மனிதனும் நன்றாக இருக்க முடியும். இப்படி ஒவ்வொரு நாளும் நன்றாக இருந்தால் வருடம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நன்றாகத்தான் இருப்போம். இப்படி தெரிந்து கொண்டு ஒவ்வொரு நாள் கடமையும் நன்றாக சிறப்பாக செய்து வந்தால் வாழ்க்கை முழுவதும் நல்ல நாட்கள் தான். கடவுளை வணங்கிவிட்டு வினை செய்வது நாம் தான். பக்தியாக இரு, ஆனால் புத்தியோடு நாம் தான் செயல் செய்ய வேண்டும். எல்லாத்துக்கும் காரணம் கடவுள் என்று சொல்லிவிட்டு சும்மா இருந்து விடக்கூடாது. சோறு நாம் தான் சமைக்க வேண்டும், அப்பொழுது தான் நாம் சாப்பிட முடியும். கல்வி படிப்பு நாம் தான் படிக்க வேண்டும். புத்தியோடு யோசனை பண்ணி கடின உழைப்பு உழைத்து படிக்க வேண்டும். இது இல்லாமல் கடவுளை கும்பிட்டு கொண்டு உறங்கி கொண்டு இருந்தாலோ சோம்பேறித்தனமாக இருந்தாலோ வெற்றி பெற முடியாது. ஆகையால் கடின உழைப்பும் அறிவோடு செயல் செய்தால், புத்தியோடு செயல் செய்தால் என்னாலும் கடவுள் நம் பக்கம்தான் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இது தெரியாமல் கடவுளை இன்னைக்கு சோதித்து விட்டான் சோதித்து விட்டான் சொல்லி நம் புத்தியை தவற விடக்கூடாது. நாம் தான் எப்பொழுதும் புத்தியோடு இருந்து செயல் செய்ய வேண்டும். கடவுள் துணைதான் இருப்பார். வினை செய்வதெல்லாம் நாம் தான். எந்த செயலும் செய்யாமல் அதன் பலனை அனுபவிக்க வேண்டும் நினைப்பவன் முட்டாள். ஆகையால் எந்த செயலை செய்தாலும் ஒன்று நாம் செய்ய வேண்டும், இல்லது மற்றவர்களை வைத்து செயல் செய்ய வேண்டும். அந்த செயலினால் வரும் பலனை அறிவு கொண்டு நாம் அனுபவித்து அதில் வருகின்ற வருமானத்துக்குள் நிம்மதியாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். பேராசைப்பட்டு பெருநஷ்டம் ஆகிவிடக்கூடாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய அறிவுக்கு தகுந்தாற்போல் தான் அவன் வாழ்க்கை இருக்கும். ஆகையால் அவனுடைய அறிவை நன்றாக பெருக்கிக் கொள்ள வேண்டும். அந்த அறிவும் ஒரு அளவு தான். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு கெப்பாசிட்டி இருக்கிறது. அதே போல தான் அவனுக்கு ஒரு அறிவு இருக்கும். மற்ற அறிவுகளெல்லாம் மறந்துவிடும். கால் லிட்டர் எப்படி கால் லிட்டருக்கு அளவு தான் பிடிக்குமோ அந்த அதுக்கு மேலே எவ்வளவு தான் ஊற்றினாலும் சிந்தி விடுகிறது போல் ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். அதற்கு மேல் எவ்வளோ அறிவு இருந்தாலும் மறந்துவிடும் என்பதுதான் இயற்கை. இதை நாம் தெரிந்து கொண்டால் நிம்மதியாக இருக்கலாம். நமக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி உண்டு, அதுதான் நம்முடைய அளவு. அது எவ்வளவு இருக்கிறதோ அந்த அறிவுக்குள் வாழ்ந்து இருக்கின்ற வாழ்க்கையில் நல்ல அறிவுடன் சிந்தித்து ஒவ்வொரு செயலையும் செய்தால் எல்லா செயல்களிலும் வெற்றி தான் கிடைக்கும் என்பதை மறக்காமல் செயல் செய்ய வேண்டும். அதில் தான் புத்தி நம்ம தான் புத்தியோடு இருந்து வினை செய்ய வேண்டும். கடவுள் மேல் பக்தியை கொண்டு வினை செய்ய முடியாமலும் புத்தி இல்லாமல் இருந்து விடக்கூடாது என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.